வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி சட்னி நம்ம எல்லாருமே செய்கிறது தான். ஸோ அடிஷ்னலாக 1-2 பொருட்கள் இந்த மாதிரி சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த கொத்தமல்லி சட்னிக்கு என்னென்னலாம் தேவை, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: ஒரு அரைக்கட்டு அளவுக்கு கொத்தமல்லி தழை, ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். பட் நான் எவ்வளோ யூஸ் பண்ண போகிறதில்ல, இதில் வந்து ஒரு கால் போர்ஷன் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டும் சேர்த்து ஒரு கால் கப்பு கரெக்டாக இருக்கும். இது வந்து சில்லி தேஜா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காரமான மிளகா அப்படின்னு சொன்னாங்க கடையில் வாங்கும்பொழுது. ஸோ அதனால் நான் வந்து இப்போ தான் யூஸ் பண்ணுறேன். இந்த சைஸ் மிளகா நான் இப்போ தான் வந்து யூஸ் பண்ணுறேன். அதனால் எனக்கு இது தெரியல இதனுடைய காரத்தன்மை எப்படி இருக்கும்ன்ட்டு. அதனால் ரெண்டே ரெண்டு மட்டும் எடுத்திருக்கேன். ஒரு குட்டியூண்டு சுண்டைக்காய் அளவுக்கு புளி. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடலாம், ஒரு வாணலியில் எண்ணெய் எடுத்து அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா, புளி எல்லாத்தையும் லைட்டாக அப்படியே ஒரு வதக்கு வதக்கிடுவோம். நல்லா கோல்டனாக அந்த பருப்பு ஆகிற வரைக்கும் வதக்கிடுவோம். இந்த கொஞ்சமாக ஒரு கால் அளவு மட்டும் தேங்காய் எடுத்து மிக்சியில் ஓட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம் துருவுன மாதிரி. மிளகா, பருப்பு, புளி, அதுக்கப்புறம் தேங்காய். தேங்காய் வந்து ரொம்ப வதக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம இப்போ உடனே சாப்பிட போகிறோம். அதனால் லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டா போகிறோம். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் அந்த அரைக்கட்டு கொத்தமல்லியையும் க்ளீன் பண்ணி சுத்தமாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுன உடனேயே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நீங்கள் சாப்பிட்றத பொறுத்து தான் இதனுடைய கன்சிஸ்டன்சி, அதாவது எதுக்கு தொட்டு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இட்லி, தோசை அதுக்கெல்லாம்னா கொஞ்சம் வாட்டரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதே சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட்றோம், சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா இது நீங்கள் தொகையெல்லாமும் பயன்படுத்தலாம், சட்னியாகவும் பயன்படுத்தலாம். திக்காக வேணும்னா திக்கா, கெட்டியாக வேணும்னா, இல்லாட்டி நீர்க்க வேணும்னா நீர்க்க. ஸோ நல்லா அவ்வளோதான், ஒரு 2 மினிட்ஸ் வதங்கிட்டு எடுத்து நம்ம அரைச்சிடலாம் ஆற விட்டு. ஸோ கொத்தமல்லி சட்னி அரைச்சாச்சு. நான் வந்து இட்லிக்கு தான் தொட்டுக்க போகிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து வாட்டரியாக வச்சுருக்கேன். வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் மிளகா வந்து நல்லாவே காரம் கரெக்டாக இருந்தது. எனக்கு வந்து இந்த 2 குட்டி மிளகா வந்து இந்த இவ்வளோ சட்னிக்கு வந்து நல்லாவே இருந்தது. ஸோ ரொம்ப காரம் விரும்புகிறவங்க இந்த சில்லி தேஜா வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ தான் நான் அந்த மிளகாவே டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ஸோ இப்போ வந்து தாளிச்சு கொட்டிடலாம். இதுக்கு வந்து லைட்டாக கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் மட்டும் தாளிச்சிருக்கேன். உளுத்தம் பருப்பு போட்டு அரைச்சதுனால நான் அதில் உளுத்தம் பருப்பு சேர்க்கலை. ஸோ நீங்களும் இந்த கொத்தமல்லி சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.